ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா கஷ்டங்களை நீக்கும் புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. புரட்டாசி மாதமே பெருமாளுக்குரிய மாதம் என்றாலும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளை வந்து வீட்டிற்கு அழைத்து வழிபாடு செய்யும் வழக்கத்தை பலரும் வந்து வச்சிருப்பார்கள். அப்படி வந்து பெருமாளை வீட்டிற்கு அழைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சனிக்கிழமையாக தான் புரட்டாசி மாதத்தின் மூன்றாவது சனிக்கிழமை வந்து இருக்கிறதா. அன்றைய நாளில் சிவபெருமானுக்குரிய பிரதோஷமும் சேர்ந்து இருக்கிறதால அன்றைய தினம் சிவபெருமானையும் பெருமாளையும் நாம் வழிபாடு செய்யணும். அதோடு நரசிம்மரையும் நாம் வழிபாடு செய்யும் பொழுதுதான் நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். அந்த வழிபாட்டை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். சாதாரணமாக வரக்கூடிய பிரதோஷ நாளில் சிவபெருமானை நினைச்சு விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும் என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? பலரும் வந்து அதை அனுபவபூர்வமாக கூட உணர்ந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பிரதோஷம் சனிக்கிழமையோடு சேர்ந்து வருவது என்பது அதீத பலனை தரக்கூடியது. சனி பிரதோஷத்தில் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்வது என்பது வந்து பல மடங்கு பலனை தரும்னே சொல்லலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையில தான் சனி மகா பிரதோஷம் வருவது என்பது சிவபெருமானையும் மகாவிஷ்ணுவையும் வழிபாடு செய்வதற்குரிய நாளாக கருதப்படுகிறது. பொதுவாக புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை அன்று தளிறு போட்டு வழிபாடு செய்பவர்கள் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வந்து வரக்கூடிய சனிக்கிழமையில தான் வழிபாடு செய்வார்கள். அதாவது முதல் வாரம், மூன்றாம் வாரம், ஐந்தாம் வாரம் அப்படின்ற ஒரு கணக்கில் தான் வழிபாடு செய்வாங்க. அந்த வகையில தான் புரட்டாசி மாதத்தின் மூன்றாவது வாரமாக இருக்கக்கூடிய அக்டோபர் மாதம் நான்காம் தேதி சனி மகா பிரதோஷமும் சேர்ந்து வருகிறது. இன்றைய அன்றைய நாளில் வந்து நாம் பெருமாளையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்கிறதோடு நரசிம்மரையும் வந்து சேர்த்து வழிபாடு செய்யணும். பெருமாளுக்கு நாம் என்னென்ன பொருட்களை வச்சு படையலிட்டு வழிபாடு செய்கிறோமோ அதே போல தான் ஒரு பானக்கத்தையும் நீங்கள் தயார் செய்து வச்சு வழிபாடு செய்யணும். அதே போல் பெருமாளுக்கு நூற்றி எட்டு போற்றிகளை கூறி அர்ச்சனை செய்யும் பொழுதும் ஓம் நமோ நரசிம்மரே நமோ நமக இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கூறி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். இந்த மந்திரத்தை மனதிற்குள்ள கூறாமல் சற்று வந்து சத்தமாகவே பிறர் கேட்கும் அளவிற்கு கூறணும். அப்பதான் வந்து அதன் அதிர்வலைகளால் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றலும் வந்து விலகி செல்லும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சனி மகா பிரதோஷ நாள்னு சொன்னாலே பிரதோஷ நாளான அதாவது நேரமான நான்கு அறையில இருந்து ஆறு மணிக்குள்ள சிவாலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யும் வழக்கத்தை வச்சிருக்கலாம். ஆனால் அன்றைய தினம் சிவபெருமான வழிபாடு செய்கிறதோடு நரசிம்மர் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு கூட நீங்க சென்று அவரிடமிருந்து பெறப்பட்ட தீர்த்தத்தையும் பருகுவதன் மூலம் நம்மிடம் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களும் நீங்குவதோடும் கஷ்டங்களும் விலகும்னே சொல்லலாம். மிகவும் சிறப்பு மிகுந்த இந்த புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை மறவாமல் நரசிம்மர வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் சகல விதமான கஷ்டங்களும் நீங்கும் என்ற தகவலை கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.